retro aanmeegam வழங்கும் Rahu Kethu Peyarchi பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
ஏற்கனவே கண்டச்சனி முடிஞ்சு அஷ்டம சனி ஆரம்பம். எப்பவுமே ஜென்மத்தில் ராகு இருந்தால் கொஞ்சம் பயப்படலாம். ஜென்மத்தில் கேது ஞானக்காரகன் போய் இருக்கிறது. ஏற்கனவே சிம்ம ராசிக்காரர்கள் நான் குரு பயிற்சியில் கூட சொல்லியிருப்பேன், இதுக்கெல்லாமா பயந்துருவீங்க, இவங்க பயப்படுற ஆள் இல்லை.
சொல்லிடுறேன்.
அப்படிப்பட்டவர்கள் இப்போ ஞானகாரகன் போய் சேர்றான். அப்போ இன்னும் கொஞ்சம் பலம் அதிகமாக இருக்கும். சிந்திப்பார்கள், செயல்படுவார்கள், தீர்க்கமான முடிவு எடுப்பார்கள். ஆனால் எங்கே கவனமாக இருக்கணும்? Life partner and business partner சரியானபடி முடிவு எடுக்கணும். இப்போ லைஃப் பார்ட்னர் கூட நம்ம வீட்டம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவர் அப்படி தாங்க, அவர் எப்போவுமே லொல்லுன்னுவார். ஆனால் பிஸ்னஸ் பார்ட்னர் அப்படி இல்லை. நீங்கள் ஏதாவது ஒரு செக்கில் வந்து அவர் வித்ட்ரா பண்ணிட்டாருன்னா யாரை கேட்டுக்கிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னு பிஸ்னஸே அடிபட்டு போயிடும். வாயை கட்டணும், நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சில நேரங்களில் சில முடிவுகளை தள்ளி போடுறது கூட நல்லது. அதுதான் அந்த ஞானக்காரகன். அதில் நீங்கள் என்ன பண்ணணும்னா குலதெய்வ வழிபாடு, பித்திருக்களுக்கு தர்ப்பணம், பிண்ட பிரசாதம், எல்லாத்த விட தயவு செஞ்சு ராமேஸ்வரம் காசிக்கு போயிட்டு வாங்க. அந்த மன நிம்மதி வரும். உங்கள் குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வேணும் அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் குடும்பத்தை விட்டு பெங்களூர் போகிறீங்களா போயிட்டு வாங்க, ஹைதராபாத் போகணுமா போயிட்டு வாங்க, இல்லை பக்கத்தில் சிங்கப்பூராவது போயிட்டு வாங்க. சில பிரிவுகள் சில நேரங்களில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதுதான் இந்த ராகு கேது. தெளிவான சிந்தனையும் தெளிவான முடிவும் இருந்தால் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். வாழ்க வளமுடன். All the best.
சிம்மராசிக்காரங்களுக்கு யூஸ்வலாகவே நான் ஒரு கோட் சொல்லுவேன், தன்னுடைய சிந்தனையால் செயல்பாட்டால் அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய simha rasi நேர்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தடவை யாருக்கு பொருந்தோ இல்லையோ அது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு தான் அப்படியே நூற்றுக்கு நூறு விழுக்காடு பொருந்த போகிறது. ஏன்னா லக்னத்திலேயே வந்து கேது அமர்கிறார், ஏழாம் இடத்தில் ராகு அமர்கிறார். கடந்த ரெண்டரை வருஷமா ஜாதகம் ஏதோ ஆயிடுமோ, கரெக்டு தானோ, உங்க சொல்றதெல்லாம் ஓகே தானா, இது வரைக்கும் எல்லா அஸ்ட்ராலஜிக்கிலும் அதெல்லாம் பொய் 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 என்று போட்டு கொண்டிருந்த சிம்மராசிக்காரங்க அந்த ரெண்டரை வருஷமா நான் அதெல்லாம் நம்பவே மாட்டேன், எனக்கே நம்புற மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் கொடுத்துட்டீங்களே, இப்போ வேற அஷ்டம சனி வருதுன்றாங்க, தலைக்கு மேல கேது வருது, பாய் இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்ற மாதிரி வடிவேல் சொல்ற மாதிரி அப்படியே பயந்துட்டு உட்காந்துருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு மறுபடியும் நான் வழக்கம் போல சொல்ற மாதிரி அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, பயப்படவே பயப்பட வேண்டாம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை லக்னத்தில் கேது அமர்ந்து மிகப்பெரிய ஞானத்தை போதிக்க போகிறார். இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுடைய செயல்பாட்டில் ஒரு வலிமை பிறக்க போகிறது. ரொம்ப நுண்ணிய அளவுக்கு ஒரு மைக்ரோவா சில விஷயத்த கத்துக்க போறீங்க. டக்கு டக்கு டக்குன்னு முடிவு பண்ணிட்டு இருந்த சிம்மராசிக்காரங்க இப்ப நிதானமே பிரதானம்ன்ற மாதிரி அமைதியா இருந்து எப்படி வந்து புலி அப்படியே உட்காந்து சரியான நேரம் பார்த்து இரையை அடிக்குமோ அந்த மாதிரி அடிப்பதற்கான அமைதியை தேடி பயணப்பட போகிறீர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏழாம் இடத்தில் ராகு, ஏழாம் இடமே நான் ஆல்ரெடி சொல்லி வெகுஜன தொடர்புங்க. அது ஏழாம் இடம் கலத்தரஸ்தானம், ஏழாம் இடம் பார்ட்னர்ஷிப், அதெல்லாம் தாண்டி ஏழாம் இடம்ன்றது வெகுஜன தொடர்பு. அது குருவோட பார்வையில் இருக்கிறனால சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த தடவை நிறைய சமுதாயத்தோடு பழகக்கூடிய ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்க போகிறது. பத்தாவதுக்கு குரு வேற திட்டமிடல் உங்களை இயக்க போகிறார். ஒரு திட்டத்தின் மூலமாக வெற்றி அப்படின்றது கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஏழாம் இடம்ன்றது உங்களுக்குன்னா எனக்கு நீங்க. ஸோ பார்க்கிற மனிதர்களிடம் பேசுகிற வார்த்தையிடம் மிகுந்த கவனம் அப்படின்றது தேவை. கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் பிற மொழி பேசுகின்ற மனிதர்களிடம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் இருக்கு. நீங்க ஆண்களாக இருந்தால் பெண்கள் விஷயத்திலும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்திலும் தயவு செஞ்சு ரொம்ப ரொம்ப அக்கறையா இருக்கக்கூடிய காலகட்டம். தெரியாம போர்வையை முதிட்டு ஏதாவது மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா வீட்டுக்காரமா உருட்டுக்கட்டி தான் கொண்டு வரும். அதனால தயவு செஞ்சு மக்களே கவனமா இருந்துக்கோங்க. இத்தனை நாளாம இல்லாம இப்பதான் உங்களுடைய எக்ஸ் ஒய் இசட் எல்லாரும் உங்க மேல அன்பை பொழிவாங்க. அதனால அதில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்கள் பழகிற மனிதரிடம் கவனம், பேசுகிற வார்த்தையில் கவனம். உங்களுக்குள்ளேயே நீங்களே எனக்கு ஏன் இப்படின்னு சொல்லி விரக்தியா இருக்கீங்க. சிம்மராசிக்காரர்கள் அப்படி இருந்தா எங்களால் தாங்கவே முடியாது. உலகத்துக்கே லைட்டு கொடுக்குறவங்களே நீங்க தான். நீங்க போய் அமைதியா இருந்துடலாமா? அதனால அதெல்லாம் தூக்கி போட்டு வேலையில் எப்படி கவனம் செலுத்துவது, இந்த வேலையை எப்படி அழகா நுட்பமா செய்யறதுன்னு சொல்லிட்டு கேதுவை இப்படி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள் இந்த தடவை ஜெயிக்கிற மாதிரி வேற எந்த தடவை ஜெயிக்கிற மாதிரி அல்டிமேட்டா இருக்க போது சிம்மராசிக்காரர்களுக்கு.
சுந்தரபாண்டியன் சார், சிங்கம் புலியா மாறி இருக்குன்றாங்க மேம், நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
அதாவது அவங்க சொன்னது நூறு சதவீதம் உண்மைதான். ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக சனி பகவான் சிம்ம ராசியை பார்த்துக்கிட்டே இருந்தனால அவங்க சிங்கம் போல் சீர வேண்டியவங்க அமைதியாகவே இருக்க வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. நிறைய பேர் ஏறி குதிச்சு இவங்களை எட்டி பார்த்து வர்றியா வர்றியா சண்டைக்கு வர்றியா அப்படின்னு கூட கூப்ப கூப்பிடக்கூடிய நிலைமைகள் அவங்களுக்கு இருந்திருக்கும். டேய் நான் யார் தெரியுமாடா, நீ யார் எனக்கு தெரியும், அமைதியாரு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இவங்களை கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தை விட்டுட்டு வெளியே போக வேண்டிய சூழ்நிலை, நான் என் குடும்பத்து கூட பேசவே முடியலைங்க, என் மனைவிட்ட ஒரு வார்த்தை கூட பேச முடியலைங்க அப்படிங்கிற வருத்தம்லாம் கடந்த காலங்களில் இருந்திருக்கும். ஆனால் இப்போ கேது அந்த ரெண்டாம் இடத்துலேருந்து நகர்ந்த உடனே குடும்ப ஒற்றுமையாயிரும். எங்கே இருந்தாலும் சரி உடனே கம்யூனிகேஷன் கிடைக்கும். எங்கே இருக்கீங்க, வாங்க வீட்டுக்கு வாங்க, உங்க கூட நான் கோபமாக இருந்தேன், இனிமேல் நான் உங்க கூட சேர்ந்துடுறேன், நானே சமாதானமாயிரேன்னு சொல்லி உங்கள் வீட்டுக்காரமாகவே உங்கள்கிட்ட அன்பாக பேசுறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். இது வீட்டுக்காரமாக்கு மட்டும் கிடையாது, வீட்டுக்காரரும் உங்கள்கிட்ட பேசுவார். அப்புறம் எங்களுக்கு கிடையாதான் நீங்கள் நினச்சிடக்கூடாது. உங்கள் வீட்டுக்காரர் எவ்வளோ தான் கோபமாக இருந்தாலும் இனிமேல் உங்கள் கூட அன்பாக பழகக்கூடிய ஒரு செயல்பாடு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நான் பணம் கொடுத்துட்டேன், கொடுத்த பணம் வரவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கொடுத்த பணம் திரும்ப வந்து தேடி வந்து உங்கள் நண்பர் கொடுத்துட்டு போயிடுவார். உங்கள்கிட்ட யார் கடன் வாங்கியிருந்தாலும் அவங்க உங்கள்கிட்ட வந்து திரும்ப கொடுத்துருவாங்க. கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு தூக்கமே வராதுங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிற நீங்கள் இனிமேல் அந்த வார்த்தையை சந்தேகம் இல்லாமல் சிறப்பாக பயன்படுத்தலாம்.
ஏன்னா அந்த வாக்கு கொடுத்துட்டு நீங்கள் பட்ட கஷ்டம் கவலை எல்லாமே வெளியேற போகுது. உங்களோட குடும்ப ஒற்றுமையாக போகுது. கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் செயல்பாடு சூப்பராக இருக்க போகுது. ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்திருக்கார். நீங்கள் ஒரே ஒரு விஷயந்தான், நீங்கள் எங்கே போனாலும் சரி, ஒரு கோயிலுக்கு போகிறீங்களா, இல்லை சுற்றுலா போகிறீங்களா, இல்லை எங்கேயாச்சும் ஒரு இடத்துக்கு சந்தோஷமாக இருக்க போகிறீங்களா, உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு போ, பிரச்சனையே கிடையாது. நீ வீட்டில் இருமா, நான் என் ஃப்ரெண்ட்ஸோட போகிறேன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அன்றைக்கி தான் உங்களுக்கு பிரச்சனையே உண்டாகும். ஸோ கணவன் மனைவியை புரிந்து கொள்வதும் மனைவி கணவனை புரிந்து கொள்வதும் கட்டாயமாக ஏற்படுத்த வேண்டிய ஒரு காலகட்டம். புரிஞ்சு நடந்துக்கோங்க. புரிஞ்சு நடந்துக்கிட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கேது பகவான் ராசிக்குள்ளே வந்திருக்கார். அப்போ முடிந்த அளவு காலையில் எந்திரிச்சோடனே நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம், விநாயகரே என்னுடைய வாழ்க்கையில் இன்றைய பொழுதை உங்கள்கிட்ட ஒப்படைக்கேன், நீ என்னை பார்த்துக்கோங்க, நீங்களே எனக்கு உறுதுணையாக இருங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிங்க. இந்த ஒன்றரை வருடமும் மன அழுத்தம் இல்லாமல் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வாழ்க வளமுடன்.
ஹரிஷ் சார் சொல்லுங்க சார், ஒய்ஃபை கூடவே வச்சுக்கோங்கன்றார், விடாதீங்க.
அதாவது simha rasi நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியமாக அந்த பாக்யராஜ் ஒரு படத்தில் சொல்லுவார், அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒரு சமாச்சாரம் அப்படின்னு. எல்லாமே சமாச்சாரமாக தான் இருக்கும். உண்மை அதுதான். எந்த அளவுக்கு நீங்கள் கவனமாக இருக்கீங்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாத்துலேருந்து தள்ளி இருக்கீங்களோ அவ்வளோ நல்லது. அதாவது இந்த கிரகங்களை நல்லா புரிஞ்சுக்கணும். எப்போல்லாம் அந்த ராசி லக்னத்துக்கு கேது வருதோ அந்த வீட்டில் கண்டிப்பாக ஒரு விடை பெறக்கூடிய நிலைமை ஏற்படும். ஒன்று, நீங்கள் குழந்தைகளுக்காக பிரிஞ்சிருக்கணும். உங்கள் பையன் இல்லை பொண்ணு வெளிநாட்டில் போய் படிப்பா, அதனால் நீங்கள் அவங்க கூட இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற நிலைமை ஏற்படலாம். ஒரு சில பேருடைய வீட்டில் பாட்டி அல்லது தாத்தா இல்லை மூத்த பெண் அக்கா இவங்களுடைய ஹெல்த்தில் கண்டிப்பாக டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சில பேருடைய வீட்டில் என்ன நடக்கும்னா நமக்கே ஹெல்த் பிரச்சனை வரலாம். எப்படி பிசிஓடி கம்ப்ளைண்ட், மெயினாக ஹார்மோனல் இம்பேலன்ஸ், டெஸ்டோஸ்டரான் லெவல் கம்மியாகிறது, ஈஸ்ட்ரோஜன் லெவல் கம்மியாகிறது, இந்த மாதிரி ஒரு மாற்றங்கள் இருக்கிறதுனால நம்ம என்னமோ என்னமோ சரியில்லைங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ரெண்டாவது, இது என்னதான் இப்படி ஒரு கன்ஃபியூஷன் கொடுத்தாலும் சன்னியாசிகளை போய் பார்த்துட்டு வரணும். இப்போ ragu kethu peyarchi வந்து உங்களுக்கு மே மாதம் பதினெட்டாம் தேதி நடக்குதுன்னா பத்தொன்பதாம் தேதிக்குள்ளே நீங்கள் போய் பாட்டு வர்றது, இல்லை இருபதாம் தேதிக்குள்ளே போய் சன்னியாசிகளை போய் பாதம் படிந்து வர்றது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் என்ன பாவம் பண்ணாலும் சரி, என்ன கர்மா நீங்கள் செய்தாலும் சரி, சன்னியாசிகள் செய்யக்கூடிய ஜபதப அனுஷ்டானங்களில் எல்லாமே அடங்கிடும். அதனால் போய் நீங்கள் பார்த்துட்டு வர்றது ஒரு மாற்றம். ரெண்டாவது, இந்த ராகுங்கிற பிளானட் முழுக்க முழுக்க கமர்ஷியல் பிளானட். ராகு வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் துட்டு நல்லா கொடுப்பார், பணத்தை நல்லா வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. பெரிய பெரிய டிரான்சாக்ஷன்லாம் நடக்கும், பெரிய பிஸ்னஸ்லாம் கை வைப்பீங்க. யாரெல்லாம் வந்து உங்களுக்கு டெண்டர் கிடைக்காது, இல்லை உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்காது, இல்லை ஆர்டர் கிடைக்காது, அதாவது ரெண்டு மூணு பேர் செய்திருக்கக்கூடிய பிஸ்னஸில் சில பஞ்சாயத்துக்கள்லாம் ஏற்படும். அதெல்லாம் சரியாகி இப்போ நல்ல பெரிய ஆர்டராக கிடைக்கும், பெரிய பணமாக வரும். அது ஃபேமிலி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். பணம் வரும்பொழுது நம்மளுடைய அகம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதனால் ஃபேமிலிக்குள்ளே விட்டு கொடுத்து போகிறது எந்த விதத்துலையுமே நல்லது. தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத விஷயங்களை நம்ம தலையிடாமல் இருக்கிறது பார்த்துக்கணும். ரொம்ப முக்கியமான வழிபாடுகள் நான் சொல்லியிருக்கக்கூடிய காஷாயம் தரித்த ஒரு சன்னியாசி யாராக இருந்தாலும் சரி, அவரை போய் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தைரியமாக இருக்கும்.